வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, கவிதை பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. கவிதை என் உயிரோடு கலந்துவிடு. கவிதை என் உயிரோடு கலந்துவிடு. உயிரே உயிரே என்னோடு வந்துவிடு, என் உயிரோடு கலந்துவிடு. உன் நினைவும் நிழலும் நெஞ்சோடு மலர்ந்துவிடு, என் நினைவோடு இணைந்துவிடு. நிலவும் விண்ணும் பிரியாத சொந்தம், வானும் மேகமும் வழுவாத பந்தம். நீயும் நானும் சேர்ந்தாலே போதும், நிம்மதி கொள்ளும் வேதம் இதுதான். மண்ணில் எனக்கோர் கண்மணி நீதான், காலமெல்லாம் உயிரணு நீதான். புல்வெளி எங்கும் பனித்துளி, சூரியன் உதித்தால் பொன்துளி. என் வாழ்வில் நீ ஓர் வெண்துளி, என் உயிரில் வாழும் உயிர்த்துளி. என்னோடு வாழ்ந்திட நீ வேண்டும், என் அன்பே இணைந்திடு என்னோடு, என் உயிரே கலந்திடு என்னோடு. உயிரே உயிரே என்னோடு வாழ்ந்திடு, என் உயிரோடு கலந்திடு. என் நினைவும் நிழலும் நெஞ்சோடு மலர்ந்திடு, என் நினைவோடு இணைந்திடு. நிலவும் விண்ணும் பிரியாத பந்தம், வானும் மேகமும் வழுவாத சொந்தம். நீயும் நானும் சேர்ந்தாலே போதும், நிம்மதி கொள்ளும் வேதம் இதுதான். மண்ணில் எனக்கோர் கண்மணி நீதான், காலம் எல்லாம் உயிரணு நீதான். புல்வெளி எங்கும் பனித்துளி, சூரியன் உதித்தால் பொன்துளி. என் வாழ்வில் நீ ஓர் வெண்துளி, என் உயிரில் வாழும் உயிர்த்துளி. என்னோடு வாழ்ந்திட நீ வேண்டும், என் அன்பே இணைந்திடு என்னோடு, என் உயிரில் கலந்திடு என்னோடு. என்னோடு வாழ்ந்திட நீ வேண்டும், என் அன்பே இணைந்திடு என்னோடு, என் உயிரில் கலந்திடு என்னோடு. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, கவிதை பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் பலவிதமான கவிதைகள் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஓர் அருமையான படைப்புடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.